காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நான் சரஸ்வதி குறித்து பெரியவர் வாயிலாக சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். காமாட்சி குறித்து பார்த்தோம், நாராயண நாமம் குறித்து பார்த்தோம். அதே போல சரஸ்வதி, சரஸ்வதி என்று சொன்ன மாத்திரத்திலே கல்விக்கு அதிபதி, கல்விக்கான கடவுள் அப்படிங்கிறது நமக்கு உடனே நினைவுக்கு வரும். இதை கடந்து சரஸ்வதியினுடைய தோற்றம் அநேகமாக ஒரு ஹிந்து மதத்தை சார்ந்த ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் நிச்சயமாக சரஸ்வதியினுடைய ஒரு சிறு புகைப்படமாவது இருக்கும். தாமரை மலரிலே கையில் வீணையோடு அமர்ந்திருப்பாள். இது சரஸ்வதிக்கான தோற்றம். அவளுக்கு நாமகள் என்று பெயர். சரஸ்வதிக்கு நாமகள் என்று பெயர். திருமகள், அதாவது லக்ஷ்மிக்கு அலைமகள் என்று பெயர். இவளுக்கு கலைமகள் என்று பெயர். கலைகளையெல்லாம் நமக்கு தருகிறவள் அப்படிங்கிற காரணத்தினாலே இவளுக்கு கலைமகள் என்று பெயர். பெரியவர் எப்படி சொல்றாருன்னா, நமக்கான பூஜைகளில் ரொம்ப பிரதானமான ஒரு பூஜை உண்டு என்று சொன்னால் அது சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறார். நம்ம நிறைய பூஜை செய்கிறோம், எல்லா மதத்திலையுமே வழிபாடுகள் இருக்கு. ஒரு இறை கொண்டாட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு. கிறிஸ்துவர்கள் சர்ச்சுக்கு போய் வணங்கி வழிபடுகிறார்கள் கிறிஸ்துமஸ் சமயத்துல, ஈஸ்டர் சமயத்துல. இஸ்லாமியர்கள் ஒரு மாதம் முழுக்க ரமலான் மாதத்தில் நோன்பிருந்து மசூதிக்கு சென்று வழிபடுகிறார்கள். அது போக தினந்தோறும் 5 வேளை வழிபாடு செய்கிறார்கள். ஒவ்வொரு மதமுமே இறை வழிபாடு அப்படிங்கிறத வலியுறுத்துகிறது. அதை ஒரு கடமையாக்கி வைத்திருக்கிறது. சாப்பிடுவது தூங்குவது போல் அந்த கடமையையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றது. அதுபோல நாமளும் என்ன பண்றோம், இறை வழிபாடு செய்கிறோம், பூஜை செய்கிறோம். ஆனால் அப்படி செய்கிற அந்த பூஜையில பிரதான பூஜை அப்படின்னு ஒண்ணு, பூஜைக்குள்ள பூஜையே ரொம்ப பெரிய விஷயம். அதுல ரொம்ப பெரிய விஷயமா எதை நினைக்கலாம் அப்படின்னு சொன்னா, அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இடத்துல சொல்றது பிரதான பூஜை சரஸ்வதி பூஜை. பள்ளிக்கூடம் பக்கம் நிழலுக்கு கூட ஒதுங்காதவன் கூட இந்த நாளில் தன் தொழில் உபகரணங்களுக்கு ஆயுத பூஜை என்னும் பெயரில் பூஜை செய்கிறான். சரஸ்வதி பூஜை ஒட்டித்தானே ஆயுத பூஜை. சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்னா தானே நம்ம நினைக்கிறோம். ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், சரஸ்வதி படத்துக்கு தானே நம்ம பெரும்பாலும் அதை முன்வைத்து தானே நம்ம ஆயுதங்களை எல்லாம் எடுத்து வச்சு பூஜை செய்கிறோம். அதைத்தான் அவர் சொல்றார், பள்ளிக்கூடம் பக்கம் நிழலுக்கு கூட ஒதுங்காதவன் கூட இந்த நாளில் தன் தொழில் உபகரணங்களுக்கு ஆயுத பூஜை என்னும் பெயரில் பூஜை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றார். அப்படிப்பட்ட இந்த சரஸ்வதிக்கு இந்த நாட்டில் அதிகம் கோவில்கள் இல்லை. மற்ற தெய்வங்களுக்கு இருப்பதை போல கோவில்கள் இல்லை. தமிழ்நாட்டில் கூத்தனூர் அப்படின்னு ஒரு இடத்துல மட்டும்தான் சரஸ்வதிக்கு கோயில் இருக்கு. ஆந்திராவில் பாசர், வார்கல் அப்படின்னு சில மொத்த இந்திய பாரத தேசத்துக்குள்ள எடுத்துக்கொண்டால் மொத்தமே 3ஓ 4ஓ தான் சரஸ்வதிக்கு கோயில். இது நம்மளை சிந்திக்க வைக்கிறது, ஆச்சரியப்படுத்துகிறது. என்னடா அது, பெருமாளுக்கு எத்தனை கோயில், முருகனுக்கு எத்தனை கோயில், பிள்ளையாருக்கு திரும்பின பக்கமெல்லாம் கோயில், லக்ஷ்மிக்கு எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்கே பக்கத்துல லக்ஷ்மி வெவ்வேறு பேர்ல தாயார் அப்படிங்கிற ரூபத்துல கோயில் கொண்டிருக்கா. சக்தி 108 பீடம், இப்படி எல்லாருக்கும் கோயில் இருக்கு. ஆனானப்பட்ட பெரிய பிரதான பூஜையினுடைய தேவி அப்படின்னு சொல்லப்படுகிற சரஸ்வதிக்கு இந்த மொத்த பாரத தேசத்துல மொத்தம் மூணே மூணு இடத்துல தான் கோவில், மற்ற இடங்கள்ல கோவில் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு கேள்வி, ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு பதில் சொல்றார். அவர் சொல்றார், எழுதும் பேனா தாள் இவைகள் தான் சரஸ்வதி. தனியா சரஸ்வதிக்கு ஒரு கோயில் அப்படின்னு இல்லை. நம்ம கைவசம் பேனா இருக்கு, பேப்பர் இருக்குன்னு சொன்னா அதுவே சரஸ்வதி. சரஸ்வதி இந்த வடிவத்துல நம்ம கூடவே இருக்கா. நான் அதை காலில் மிதித்தால் என் அம்மா அடிப்பாள். அவர் சொல்றார், பேப்பரையோ பேனாவையோ காலில் மிதிச்சா பட்டார்னு அடிப்பா, சரஸ்வதிடா மிதிக்காத அப்படின்னு சொல்லுவா. மற்ற தெய்வங்களை நீங்கள் தேடி போய் கோயிலுக்கு போய் பார்த்து அந்த இடத்தில் நின்று வணங்கணும். ஆனால் சரஸ்வதி கூடவே இருக்கா, பேனா வடிவத்துல கூட இருக்கா, பேப்பர் வடிவத்துல, டைரி வடிவத்துல, புஸ்தக வடிவத்துல அவ கூடவே இருக்கா. கூடவே இருக்கிறவளுக்கு தனியா கோவில் தேவைப்படலை. இருந்தாலும் கோவில் என்கின்ற ஒரு வடிவத்தில் அவளை வைத்திருப்பது என்பது பல காரணங்கள் கருதி நாம இந்த ஏடுகள், புத்தகம் இவைகளெல்லாம் காலில் மிதிப்பது பெரும் பாவம் என்கிறது நம் மதம். படிப்பு வராவிட்டால் நாம் அவ்வளவுதான். படித்திருந்தாலும் கூட இன்னைக்கு கஷ்டம். ரொம்ப பேர் படிச்சு பட்டம் வாங்கியும் கூட சரியா வேலை கிடைக்காம வாழ்க்கையில் பெரிதாக முன்னுக்கு வர முடியாமல் கஷ்டப்படுறதை நாம் பார்க்கிறோம் சொல்லிட்டு அவருடைய வடநாட்டு யாத்திரையில அவருக்கு வந்து ஒருத்தர் அங்க வந்து ஹிந்தி மொழி தான் பேசுவார்கள். இவருக்கு யாத்திரை பண்றவருக்கு வந்து ஹிந்தி தெரியாது. ஆனால் அவருடைய மகள் பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்கும்போது ஹிந்தி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால அந்த யாத்திரையில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள நுழையும் போது அது எந்த ஊர்னு தெரியாது, ஏன்னா ஜிலேபி ஜிலேபியா எழுத்து. ஆனால் மகள் படித்து விட்டு உடனே சொல்லுவாள். ஆக நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட கல்வியில இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் படித்து நான் ஒரு பெரிய பட்டதாரியாக இருந்தாலும் கூட மொழி தெரியாத ஒரு ஊருக்குள்ளே போகும்பொழுது அந்த ஊரில் கல்வி அறிவில்லாத ஒருவனோடு நானும் ஒன்று சேர்ந்து விடுகிறேன். எவ்வளவு படித்திருந்தாலும் நானும் அங்கே படிக்காதவன் தான். மாற்று மொழிக்காரர்களோடு இருக்கும்பொழுது ஜாடபாக தான் நான் பேச வேண்டியிருக்கு. அல்லது நான் எந்த மொழி தெரிந்தவனோடும் பொதுவாக ஒரு மொழி தெரிந்திருக்கக்கூடிய ஒருவன் தேவைப்படுகிறான். அப்போ பொது மொழியாக ஆங்கிலம் இருக்க போய் நாம் ஆங்கிலத்தை பயன்படுத்திக் கொள்கிறோம். அப்போ படிப்பு அப்படிங்கிறதும் மொழி அப்படிங்கிறதும் எவ்வளவு முக்கியம். உலக மக்கள் தொகை 700 கோடி, அதில் தமிழன் 7 கோடி, அதில் படிக்க தெரிந்தவன் 4 கோடி. இது உலக மக்கள் தொகையில் ரொம்ப கம்மி, 0.6%.
இவர்களிடம் மட்டும் நான் செல்லுபடிதான். நமக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ நான் ஒரு கதை எழுதுறேன் அப்படின்னு சொன்னால் நான் தமிழில் எழுதுறேன். நான் எழுதுகிற கதை 100% கொண்ட இந்த உலகத்தில் 0.6% போய் சேருகிறது. 99.4% நான் எழுதுகிற கதை போய் சேராது, அவர்களுக்கு தெரியாது, அவர்களை என்னால் நெருங்க முடியாது. அப்போ அவர்களை எல்லாரையும் நான் நெருங்கணும்னா அவர்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பொது மொழி எனக்கு தெரிந்திருக்கணும், அது ஆங்கிலம். அப்படி ஆங்கிலம் தெரிந்திருந்தால் என்னால் பேச முடியும். அப்போ பொது மொழியாக அது இருப்பது தான் ஒரு காரணம். அப்போ அந்த இடத்துல எனக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னு சொன்னால், மொழி பெரிது, எல்லா மொழியும் தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறது. அப்போ தான் நாம் இந்த உலகத்தை சுற்றி வர முடியும், உலகத்தவருக்கு பொதுவாக இருக்க முடியும். இல்லைன்னா ஊருக்கு பொதுவாக நம்ம ஊருக்குள்ளே நாம் இருக்கலாம். குண்டு சட்டி குதிரை, சுருக்கமாக சொல்ல போனால் அப்படி தான் நாம் இருக்க முடியும். அடுத்து இந்த சரஸ்வதி பூஜை இருக்கிறதே, இது சரத்காலத்தில் வருகிறது. இந்த சரத்காலத்தில் கிளைமேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. இரவு பகல் சமமாக இருப்பது இந்த சரத்காலத்தில் தான். அதாவது சரஸ்வதி பூஜை வரக்கூடிய அந்த மாதம் புரட்டாசி, ஐப்பசி, புரட்டாசி மாதம், தை மாசி பங்குனி புரட்டாசி, இந்த காலகட்டம் இருக்கிறதே அதை சொல்லுகிறார். இதைத்தான் சரத்காலம் அப்படின்னு சொல்றோம். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இரவு பகல் சமமாக இருப்பது இந்த காலத்தில் தான். இது பூஜிக்க ஏற்ற காலம். காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரை ஒரே சீதோஷ நிலம். தெற்க காஷ்மீர் காஞ்சி, அதுதான் இங்கே பல, அதனால தான் அங்கே வந்து பல பல்கலைக்கழகங்கள் உருவாயித்து. கல்வி தரும் சரஸ்வதியும் தட்சிணாமூர்த்தியும் வெள்ளை உடையில் இருக்கிறார்கள். வெண்ணிறம் 7 வர்ணங்களில் கிடையாது. பரம நிர்மலம், சத்வகுணம், ஒளி ஊடுருவும் போது ஸ்படிகமாகி விடுகிறது வெள்ளை நிறம். இதனாலேயே இருவர் கைகளிலும் ஸ்படிக மாலை இருக்கிறது. தலையிலும் பிறை, சரஸ்வதி தலையிலேயும் பிறை இருக்கு, சிவபெருமான் தலையிலும் பிறை இருக்குது. இரண்டும் வளரக்கூடியது. கலையும் வளரக்கூடியது. வளருவதே கலை, வித்தைக்கு முடிவு கிடையாது. சரஸ்வதியை இன்னமும் படித்து கொண்டுதான் இருக்கிறாளாம். எவ்வளவு படித்தாலும் அது கைமண் அளவே. இந்த படிப்பு பணிவை தராவிட்டால் அவ்வளவுதான். கற்றதனாலாய பயனன் கொள் வாலறிவன் நற்றார் தொழாரெனில் என்று கடவுளை வணங்கச் சொல்லாத படிப்பாலே பயனில்லை. படிப்பால் அகங்காரம் வரக்கூடாது. இதையெல்லாம் உணர்ந்த நிலையில் சரஸ்வதியை பார்க்கும்பொழுது காஷ்மீரம் தெரிகிறது, பண்டிதர்கள் தெரிகிறார்கள், நம் உருவ வழிபாடுதான் எத்தனை ஆழமானது என்பதும் நமக்கு தெரிய வருகிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார் பெரியவர் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.